அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, gaza இஸ்ரேல் போர் அப்டேட்டுகளில் பல செய்திகள் இருந்தாலும் முதலாவதாக ஒரு செய்தியை, சவுதி பற்றிய ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். நேற்று சவுதியினுடைய பிரிட்டன் தூதராக இருக்கக்கூடிய ஹாலித் பந்தர் அவர்கள் பிபிசிக்கு ஒரு தெளிவான பேட்டியினை வழங்கியிருக்கிறார். அந்த பேட்டியில சவுதியினுடைய நிலைப்பாடு என்ன, பாலஸ்தீனுடைய விஷயத்துல, இஸ்ரேலோடு உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயத்துல சவுதியினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை மிக தெளிவாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார். நாம் அடிக்கடி சொல்லி வருவது போல இந்த பலஸ்தீன பிரச்சனையில் தற்போது பலஸ்தீனத்தில் hamas போராளிகளும் பலஸ்தீன இதர போராளி குழுக்களும் நடத்தி வரக்கூடிய அந்த தூஃபானுல் அக்ஸா என்ற அந்த போருக்கு உரிய ஒத்துழைப்பை அரபு நாடுகள் வழங்கவில்லை. சவுதி உள்ளிட்ட எந்த நாடுகளும் எந்த அளவிற்கு ஒத்துழைப்பை வழங்க வேண்டுமோ அந்த அளவிற்கு ஒத்துழைப்பை வழங்கவில்லை. இந்த விஷயத்தில ஒரு நயவஞ்சகத்தனத்தோடு தான் அரபு நாடுகள் செயல்பட்டு வந்திருக்கிறது, செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லி இருக்கிறோம். அது அப்படி சொல்லப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் கூட தற்போது சவுதி ஒரு அதிரடியான நிலைப்பாட்டை, பலஸ்தீனத்திற்கு மிகப்பெரிய ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை, பலஸ்தீன நாடு உருவாக்கப்பட்டே ஆக வேண்டும் என்பதற்குரிய மிகப்பெரிய அழுத்தத்தை உலக நாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் கொடுக்கும் விதத்தில சவுதியினுடைய நிலைப்பாடு அமைந்திருப்பதை சவுதியினுடைய பிரிட்டன் தூதர் ஹாலித் பந்தர் அவர்கள் பிபிசிக்கு அளித்த பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. பல விஷயங்கள் அவர் சொல்றாரு. முதல் விஷயமாக அவர்கள் சொல்ற விஷயம் என்னன்னாக்கா, பலஸ்தீன் என்ற ஒரு தனிநாடு உருவாக்கப்பட்டே ஆக வேண்டும், அது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. பலஸ்தீனம் என்னும் ஒரு தனிநாடு உருவாகாம அந்த பகுதியில அமைதியை பற்றி நம்ம என்ன செய்ய முடியாது, சிந்திக்கவே முடியாது என்று ஹாலித் பந்தர், இந்த சவுதியினுடைய பிரிட்டன் தூதர் முதல் ஒரு விஷயத்தை சொல்றாரு. இது ஹாலித் பந்தருடைய கருத்து மட்டுமல்ல, இதே கருத்துக்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது சவுதி அரேபியாவினுடைய அந்த ஃபாரின் மினிஸ்டரியார் வெளியுறவுத்துறை அமைச்ச அமைச்சகத்தாலேயும் இன்னும் பல சவுதியினுடைய நிறுவனங்களுடைய அறிக்கைகள் மூலமும் உறுதி செய்யப்பட்ட விஷயம்தான் இது. அப்ப முதல்ல என்ன வேணும்னாக்கா, ஒரு தனி நாடு என்பது அவசியம் உருவாக்கப்பட்டாக வேண்டும், அது இல்லாம வேற வழி இல்லை. அந்த தனி நாட்டினுடைய எல்லை எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பலஸ்தீனத்தின் எல்லைகள் எதுவாக இருந்ததோ இப்ப அதுல பல பகுதிகள் ஆக்கிரமிச்சு வச்சிருக்குது. gaza வை வெஸ்ட் பங்கையும் பிரிச்சு வச்சிருக்குது. அதோட இடைப்பட்ட பகுதிகளை எல்லாம் இது வந்து ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. ஜெருசலம்ல ஒரு பகுதியை ஆக்கிரமிச்சு வச்சிருக்குது இஸ்ரேலு. இப்ப இந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாம் அகற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எந்த பாலஸ்தீனம் இந்த மண்ணில் இருந்ததோ அந்த பாலஸ்தீனம் எங்களுக்கு வேண்டும் என்று சவுதியினுடைய அந்த பிரிட்டன் தூதர் சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி இந்த சவுதி சவுதி அரேபியா இஸ்ரேலோடு தூதரக உறவுகளை உருவாக்குவதற்காக வேண்டி அமெரிக்காவினுடைய அழுத்தத்தின் அடிப்படையிலும் அமெரிக்காவினுடைய வற்புறுத்தலின் அடிப்படையிலும் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தது. அதை அவர் ஒப்புக்கொள்கிறார்கள். இதோடு இஸ்ரேலோடு தூதரக உறவுகளை உருவாக்குவதற்காக வேண்டி அமெரிக்காவினுடைய ஆலோசனைப்படி இந்த அக்டோபர் ஏழுக்கு முன்பு பல ஆலோசனைகள் நடைபெற்று வந்தது, பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்தது. ஆனால் அக்டோபர் ஏழில் நடைபெற்ற தாக்குதலுக்கு பிறகு, அக்டோபர் அக்டோபர் செவனில் நடைபெற்ற அந்த நிகழ்வுகளுக்கு பிறகு, gaza வில் எங்களுடைய மக்கள் பல பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டு விட்ட பிறகு, gaza வில் இருக்கக்கூடிய எங்களுடைய மக்கள் பல பேர் அகதிகளாக அங்கும் இங்கும் அலைய ஆரம்பித்து விட்ட பிறகு இந்த முடிவை நாங்கள் அதாவது தள்ளி அதாவது அந்த முடிவை நிறுத்திவிட்டோம். இஸ்ரேலோடு தூதரக உறவுகளை உருவாக்குவதில்லை என்ற ஒரு முடிவுக்கே நாங்கள் தற்போதும் வந்துவிட்டு அந்த அதை நிறுத்தி வைத்திருக்கிறோம். அது மாதிரி சவுதி என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடு. தற்போதைய சூழ்நிலையில gaza வில மனித நேயம் செத்து கிடக்கிறது. மனித நேயம் என்கிறது பேச்சு, மனித நேயம் என்பதற்கு இருக்குமேயானால் இருபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமானவர் அங்க கொலை செய்யப்பட்டிருக்க மாட்டாங்க. அதிலும் அதிகமான பேர் குழந்தைகளாகவும் பெண்களாகவும் இருக்கிறாங்க. அப்ப அந்த குழந்தைகளையும் பெண்களையும் ஈவிரக்கம் இல்லாம, இரக்கமே இல்லாம கொலை செய்யக்கூடிய நிகழ்வுகள் எங்க நடக்குது? gaza வில் நடந்து கொண்டிருக்கிறது, இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. சர்வதேச சமுதாயம் இதை பார்த்து கொண்டு எந்த அளவிற்கு செயல்பட வேண்டுமோ அந்த அளவிற்கு செயல்படாம, சர்வதேச சமுதாயம் எந்த அளவிற்கு இதுல வேகம் காட்ட வேண்டுமோ அந்த அளவிற்கு வேகம் காட்டாம மிக மிக இது மெத்தன போக்கோடு நடந்து நடந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியதாக இருக்கிறது. அது மாதிரி பிரிட்டனில் இருந்து கொண்டு சொல்லக்கூடிய அந்த பிரிட்டன் தூதர், சவுதியினுடைய பிரிட்டன் தூதர் சொல்றாரு, பிரிட்டன் அரசு இந்த விஷயத்துல தவறிழைத்திருக்கிறது, பிரிட்டன் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், பிரிட்டன் கண்மூடித்தனமாக இஸ்ரேலை ஆதரிக்கிறது, இஸ்ரேலை ஆதரியுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை நாங்கள், ஆனால் இஸ்ரேலை நீங்கள் மற்ற நாடுகளை எப்படி ஆதரிக்கிறீர்களோ, மற்ற நாடுகளோடு உங்களுடைய உறவு முறை எப்படி இருக்கிறதோ அந்த அடிப்படையில் இஸ்ரேலை ஆதரியுங்கள், இஸ்ரேலுடைய உறவு முறைகளை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். அதை கண்மூடி இஸ்ரேல் செய்வதையெல்லாம் நீங்கள் கண்ணை பொத்திக் கொண்டு பார்த்து கொண்டிருந்தால், இஸ்ரேலை சட்டத்திற்கு அப்பாற்பட்டதாக நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பதனால இஸ்ரேல் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் சர்வதேச சமுதாயம், பிரிட்டன் உள்ளிட்ட சர்வதேச சமுதாயம் கண்டுகொள்ளாமல் இருப்பதனால தான் அங்கு பிரச்சனையே இருக்கிறது. அங்குள்ள இஸ்ரேலுடைய தவறுகளை நீங்கள் நேரடியாக கண்டியுங்கள் என்று பிரிட்டனை அவர்கள் செய்கிறாரு, கேட்டுக்கொள்கிறாரு. அது மாதிரி சவுதி அரேபியா வந்து ஒரு மரியாதைக்குரிய நாடு. இஸ்லாமிய உலகிலும் அரபுலகிலும் உலக அரங்கிலும் ஒரு மரியாதைக்குரிய ஒரு மதிப்பிற்குரிய நாடாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேல் என்னும் ஒரு தேசம் உருவாக்கப்பட்டு அதை அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் அங்கீகரித்த நிலையிலும் கூட இன்று வரையிலும் அந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் நாங்கள் என்ன செய்யல, இஸ்ரேலை அங்கீகரிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல உருவான அந்த நாட்டை இன்னைக்கு வரையில நாங்கள் என்ன செய்யல, அங்கீகரிக்கவில்லை. அதை அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்கு எங்களுக்கு பல இடங்களிலிருந்து அழுத்தங்கள் வந்தாலும் அவைகளையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு அவைகளையெல்லாம் புறக்கணித்து விட்டு நாங்கள் என்ன செய்யல வந்து அதை அங்கீகரிக்காமல் இருக்கிறோம். இப்போ அதை அந்த அங்கீகரிப்பு சம்பந்தமான பேச்சுக்கள் வருகின்ற பொழுது எங்களுடைய முதல் நிலைப்பாடு என்பது அங்கீகரிப்பது எங்களுக்கு என்ன இல்லை, மாற்று கருத்து இல்லை. இஸ்ரேலை சவுதி அரேபியா அங்கீகரித்தால் அது உலக அளவில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக என்ன செய்யும், அமையும். அந்த வெற்றி வேண்டுமேயானால் நாங்க சொல்றதை நீங்க என்ன செய்யணும் செய்யணும் முதல்ல முதல்ல பலஸ்தீனை தனி நாடாக அறிவிக்க வேண்டும். அதனுடைய எல்லைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இருந்த எல்லைகளாக வந்து அறிவிக்க வேண்டும். மஸ்ஜிதுல் அக்ஸா என்னும் அந்த புனித தலத்தை சுற்றி நீங்கள் தோண்டக்கூடிய அகழிகள் எல்லாம் மூடப்பட வேண்டும், நிறுத்தப்பட வேண்டும். மஸ்ஜிதுல் அக்ஸா அதனுடைய தனித்தன்மையோடு பராமரிக்கப்பட வேண்டும் என்பன போன்ற பல விஷயங்கள் இருக்கிறது. இந்த விஷயங்களை நீங்கள் ஆதரித்தால் நாங்க எங்களுடைய நிலை நிலைமையில மாற்றம் செய்வது பற்றி யோசிப்போம் என்று அந்த மன்னர் அந்த அந்த ஹாலித் பந்தர் என்ற பிரிட்டனுடைய தூதர் பிபிசிக்கு சொன்ன செய்தியில சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி மேலும் அவர் சொல்றாரு, தற்போதைய சவுதியினுடைய இளவரசர் தெளிவான பார்வையோடு இருக்கிறார். அதாவது இது பலஸ்தீன பிரச்சனை என்பது உலக முஸ்லிம்களுடைய முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று. அந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படாமல் பலஸ்தீனிலே தினம் தினம் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுடைய கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு ஏற்படாம இஸ்ரேலோடு எந்த உறவையும் செய்ய முடியாது, ஏற்படுத்தி கொள்ள முடியாது என்று என்பதில் அவரு தெளிவாக இருக்கிறாரு. அண்மையில பிளிங்கன், எங்க ஆண்டனி பிளிங்கன் சவுதி அரேபியாவுக்கு வந்தபோது கூட அந்த ஆண்டனி பிளிங்கனோடு நடத்திய பேச்சுவார்த்தையில முக்கிய விஷயம் இதுவாகத்தான் இருக்கிறது. அதாவது இஸ்ரேலை அங்கீகரிப்பதில் எங்களுக்கு என்ன இல்லை, தயக்கம் இல்லை. அதே சமயத்துல எங்க நாட்டு மக்களுக்கு, எங்க இன மக்களுக்கு உரிய தாயகம் அங்கு முறையா முறையாக உருவாக்கப்பட வேண்டும். சர்வதேச உத்தரவாதங்களோடு அது உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். இன்று வரையிலும் பலஸ்தீனம் என்று ஒரு நாடு ஐநாவில் இருக்குது இல்லையா, அதை பல உலக நாடுகள் அங்கீகரிக்காமல் இருக்கிறது. அந்த நாடுகள் அங்கீகரிக்க வேண்டும். இவைகளெல்லாம் நடந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எல்லையின் அடிப்படையில சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்கப்பட்டால் நாங்க இது இஸ்ரேலை அங்கீகரிப்பதில் எங்களுக்கு என்ன இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை சவுதி தெளிவாக அறிவித்திருப்பது ஐரோப்பிய நாடுகளை மட்டுமல்ல, அமெரிக்காவை மட்டுமல்ல, இஸ்ரேலையும் கூட சற்று நடுங்க வைத்திருக்கிறது. இந்த நிலைப்பாடு நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே சவுதி அந்த சவுதி இஸ்ரேலோடு இந்த உறவுகளை உருவாக்குவது சாத்தியம் என்பது திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டு விட்டது. அந்த பிளிங்கன், ஆண்டனி பிளிங்கன் சவுதி அரேபியாவிற்கு வந்து சவுதி அரேபியாவுடைய இளவரசரை பார்த்து பேசிய பிறகு அவர் போய் என்ன செய்வாரு, ஒரு பேட்டி கொடுப்பாரு. அந்த பேட்டியில் என்ன சொல்லுவாருனாக்கா, இஸ்ரேலுக்கு இஸ்ரேலோடு தூதரக உறவுகளை உருவாக்குவதற்கு சவுதி தயாராக இருக்கிறது என்று ஒரு விஷயத்தை சொல்லிடுவாரு. அடுத்த நிமிடமே சவுதி அரசு வந்து ஒரு மறுப்பறிக்கையை வெளியிடும். எங்களுடைய நிலைப்பாடு என்பது இந்த நிபந்தனைகளின் அடிப்படை. எந்த நிபந்தனை? தனிநாடு பலஸ்தீன் என்றும் என்ற ஒரு தனிநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எல்லைகளின் அடிப்படையில உருவாக்கப்பட்டால் மட்டும்தான் நாங்க இதை செய்வோம்னு சொல்லியிருக்கிறோம், பொதுப்படையாக நாங்கள் சொல்லவில்லை என்று சவுதி ஒரு மறுப்பறிக்கையையும் கொடுத்திருக்கிறது. அது மாதிரி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எல்லைகளின் அடிப்படையில தனிநாடு உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் துருக்கியினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது, பல்வேறு இஸ்லாமிய நாடுகளுடைய நிலைப்பாடாக இருக்கிறது, பல்வேறு கிறிஸ்துவ நாடுகளுடைய நிலைப்பாடாகவும் இருக்கிறது. இந்த தூஃபானுல் அக்ஸா என்ற போர் அந்த இலக்கை அடையுமேயானால் அது இறையருளால் மிகப்பெரிய வெற்றியாக அமையும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த இலக்கை நோக்கி இன்று உலகம் பயணித்துக் கொண்டிருப்பதாகத்தான் நாம் பார்க்கிறோம். இஸ்ரேல் அந்த காசாவுடைய போர் தூஃபான் அக்ஸா போரில் மண்ணை கவ்வி விட்ட பிறகு, கொத்து கொத்தாக தன்னுடைய இராணுவத்தையும் ஆயுதங்களை எல்லாம் இழந்து விட்ட பிறகு வேறு வழி இல்லாமல் தற்போது இந்த இந்த விஷயங்களை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக சர்வதேச ஆய்வாளர்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். அன்பிற்குரியவர்களே, இந்த செய்திகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.